அடுத்து பைபிள் இறைவேதமே அல்ல என்பதற்குரிய அடுத்தடுத்தான சான்றுகளை நம்முடைய தரப்பிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுல இன்னும் ஒன்றாக பைபிள்ல ஒரு முன்னறிவிப்பு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனா அது நிறைவேறவே இல்லை. கடவுளுடைய வார்த்தையாக இருந்திருந்தா கடவுள் என்ன முன்னறிவிப்பை செய்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். ஆனா பைபிள்ல ஒரு முன்னறிவிப்பு சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரின் பெயரால் சொல்லப்படுது, அது நிறைவேறவே இல்லை. கண்டிப்பாக அது ஒவ்வொரு தினங்களிலேயும் மீறப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது என்ன? ஏசாயா அதிகாரம் 52 வசனம் 1, எலும்பு எலும்பு சீயோனே. இவங்க எதையாவது எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்னு சீயோனை எழும்ப சொல்றது, இல்ல உறுப்பை எழுப்ப சொல்றது, இல்லைன்னா அடுத்தவன் தொடர்ச்சந்தைக்குள்ள போய் உறுப்பையே பிடிக்க, இது மாதிரியான வார்த்தைகள் தான் அது அதிகமா இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. அதுல சொல்றாங்க, எருசலேமே உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவன் எவனும் அசுத்தமானவன் எவனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. விருத்த சேதனம்னா கத்துனா சுன்னத்துன்னு சொல்றோம்ல, விருத்த சேதனம் செய்யப்படாத யாரும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை, வரமாட்டார்கள் அப்படின்னு முன்னறிவிப்பு செய்யப்பட்டதாக ஏசாயா அதிகாரம் 52 வசனம் 1 சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நிறைவேறுதா? ஜெருசலத்துக்குள்ள விருத்த சேதனம் செய்யப்படாத யாருமே உள்ள போறது இல்லையா? ஒவ்வொரு நாளும் போய்கிட்டு இருக்கிறாங்களே. அப்ப இது எப்படி கடவுளுடைய வார்த்தையாக இருக்கும்? கடவுளின் வார்த்தையாக இருந்தால் கடவுள் எதை சொன்னாரோ அதுதான் நிறைவேற்றப்படணும். கடவுளுடைய முன்னறிவிப்பு கண்டிப்பாக நிறைவேற்றப்பட்டே தீரணும். ஆனா நிறைவேற்றப்படல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இறைவனினுடைய வார்த்தை என்று நீங்கள் நம்பக்கூடிய இந்த வார்த்தை மீறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவே பைபிள் இறைவேதம் இல்லை, அது முழுக்க முழுக்க மனிதனின் வார்த்தை, பொய் என்பதை பறைசாற்றுது.
ஏசாயா 52வது அதிகாரம் ஒரு 1ஆம் வசனத்திலே மேற்கோளை காண்பித்து தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் நடைபெறவில்லை, ஏசாயா 52:1 என்று சொல்லி அதை எடுத்து காண்பித்தார்கள். அதில் காண்பிக்கும் போது அவர் என்ன சொன்னார் என்று சொன்னார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை வாசித்து விட்டு தீர்க்க தரிசனம் நிறைவேறவில்லை என்று அவர் சொல்லுகிறார். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் எந்தெந்த காலகட்டத்தில் நிறைவேற வேண்டும் என்றும் வேதம் சொல்கிறது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது எருசலேம் பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, எருசலேம் எப்பொழுது பரிசுத்த நகரமாக மாற்றப்படும் என்றும் வேதத்தில் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது அந்த மகா எருசலேம் நகரம் எருசலேம் அங்கே பரிசுத்தமாக்கப்படும், அங்கே தீட்டுள்ளவன் உள்ளே வர முடியாது என்கிறதான தீர்க்க தரிசனம் இனிமேல் நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களில் உள்ளது என்பதையும் அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த தீர்க்க தரிசனம் இப்பொழுது நிறைவேறவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டிய காலத்தில் அது நிறைவேறும் என்பதை முதலாவது நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.
அடுத்து சகோதரர்களே, பைபிள்ல முன்னறிவிப்பு செய்யப்பட்டதாக அவங்க சொன்னது நிறைவேறல. ஜெருசலத்துல விருத்த சேதனம் செய்யப்படாதவர்கள் உள்ள போக மாட்டாங்க அப்படின்னு பைபிள்ல இருக்குது. அந்த முன்னறிவிப்பு நிறைவேறவில்லை, அதிலிருந்தே பைபிள் இறைவேதம் இல்லை என்பது நிரூபணமாகிவிட்டது அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அவங்க என்ன விளக்கம் வைக்கிறாங்கன்னா, அது பரிசுத்த நகரமாக எப்போது ஆகுமோ அப்போதுதான் அந்த முன்னறிவிப்பு. பரிசுத்த நகரமா எப்போ ஆகும்? இயேசுனுடைய இரண்டாம் வருகையின் போது. அது எப்போ நடக்கும்? அது இன்னும் 2000 இது மாதிரி போய்கிட்டு இருக்குது. இயேசு அந்த வார்த்தையில எப்படி வருது? எருசலேமை அழைக்கும் போதே பரிசுத்த நகரமே அப்படின்னு அழைக்கிறாரு. இந்த கடவுளின் வார்த்தை, கடவுள், அது கடவுளுடைய வார்த்தை என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் பரிசுத்த நகரமே என்று எருசலேமை நோக்கி அழைக்கிற இந்த வார்த்தையை நீங்கள் நம்புகிறீர்களா இல்லையா? இனிமேதான் அது பரிசுத்த ஆகணும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான உளறலை முன்வைத்து பைபிள் இறைவேதம் இல்லை என்பதை தான் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம்.
ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறலன்னு சொன்னாங்க. அதுக்கு அவரே சரியான விளக்கத்தையும் சொன்னாரு. ஆனா அந்த கீழே உள்ள வசனம் வரைக்கும் படிச்சு சொல்ல, பைபிளை படிக்காம யாரோ எங்கேயோ கக்கி போட்ட சில காரியங்களை எடுத்துட்டு வந்து சொல்றதுனாலதான் இந்த மாதிரி பிரச்சனையே வருது. ஃபர்ஸ்ட் பைபிள் படிக்கணும். ஏசாயா 52:1 அது சொல்லுதா? கீழே 6ஆம் வசனம் என்ன சொல்லுது? இதன் நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள், இதே சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள். கர்த்தர் சொல்றாரு, அக்காலத்திலே அறிவார்கள். அது இப்ப நடக்கிறது இல்ல, இதோ இங்க இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த சம்பவம் நடக்கும் பொழுது இதோ இங்க இருக்கிறேன் அப்படி கர்த்தர் சொல்லுவாரு. இப்ப எருசலேமில் இதோ இங்க இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லவில்லை. அந்த சம்பவம் நடக்கும் போது அது சம்பவிக்கும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நன்றாக உற்று கவனியுங்கள். பைபிளில் சொல்லப்பட்டுள்ள பொய்யை உண்மைப்படுத்த எப்படியெல்லாம் முயற்சி எடுக்கின்றார்கள் என்று பாருங்கள். ஜெருசலமே, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனிமேல் உன்னிடத்தில் வரவே மாட்டான் என்று கர்த்தர் சொல்வதாக முன்னறிவிப்பை வாசித்து காண்பிக்கின்றார்கள். இனிமேல் எவனும் வரவே மாட்டான் என்று சொல்லப்பட்டதற்கு அவர்கள் அளிக்கக்கூடிய வியாக்கியானத்தை பார்த்தீர்களா? இயேசு வரும் பொழுது அப்படிப்பட்டவர்கள் யாரும் உள்ளே வரமாட்டார்கள் என்று சொல்லி தங்களுடைய வேதம் என்பதை தாங்களே பொய்ப்பித்துக் கொண்ட நிகழ்வை இங்கே நீங்கள் காண்கின்றீர்கள். இதன் மூலம் பைபிள் இறைவேதமே அல்ல என்பது நிரூபணமாகிவிட்டது.